அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளால் இன்று ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நம்முடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பு பயான் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்லும் பொழுது, நினைவுபடுத்துங்கள், நிச்சயமாக மோமின்களுக்கு பலனளிக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய சகோதரர் அப்துல் ரஹ்மான் ஹைதர் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்ற தலைப்பின் கீழ் உரை நிகழ்த்துவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய எனதருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் கிருபையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கி தொழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கின்றார். எனக்கு முன்னர் பேசிய சகோதரர் குறிப்பிட்ட மாதிரி ஃபதக்கிர் இன் நஃபஅத்தி திக்ரா, நினைவூட்டுங்கள், நிச்சயமாக நினைவூட்டுதலில் மிக பெரும் பயன் இருக்கின்றது என்று.
அதைத் தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடும் பொழுது சயதக்கரு மை யக்ஷா என்று குறிப்பிடுகின்றார். சயதக்கரு மை யக்ஷா என்றால் யாருக்கு அந்த நினைவூட்டல் பயனளிக்கும் என்பதையும் அல்லாஹ் சேர்த்துதான் சொல்கின்றார். நினைவூட்டுங்கள் நிச்சயமாக முஃமின்களுக்கு நினைவூட்டல் பயனளிக்கும். எந்த வகையான முஃமின்கள் அவர்கள் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பயத்தினால் அவர்களுடைய உள்ளம் நடுங்கும். அல்லாஹ் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இன்றியமையாததாக இருக்கும். கால அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் அவர்கள் கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படியான முஃமின்களுக்கு தான் அந்த நினைவூட்டல் பயனளிக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பயனளிக்குமா என்றால் பயனளிக்க. இன்னைக்கு எத்தனையோ பயான்களை நாம கேட்கிறோம், எத்தனையோ நசீஹத்துகளை நாம கேட்கிறோம். கேட்கக்கூடிய நசீஹத்துல நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பயனளிக்குதா என்றால் இல்லை. காரணம் என்னன்னா, நம்முடைய உள்ளத்துல போதிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லை. நம்முடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய பயத்தினால் பக்குவப்படுத்தப்படலை. இதுதான் அதற்கான காரணம். எத்தனையோ பயான்கள் நம்முடைய வாழ்க்கையில பயான்களாகவே இருக்கின்றது, செவிவழி சொற்களாகவே இருக்கின்றது. நம்முடைய இதயத்தை அது மாற்றவில்லை என்பதுதான் உண்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்கட்டும். இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சொல்கிறார், சமூக மாற்றம் என்பது தனி மனித மாற்றத்திலிருந்து தான் தொடங்குகின்றது. ஒவ்வொரு முறையும் நான் நினைவூட்டக்கூடிய முக்கியமான ஆயத்து. ஏன்னா இன்னைக்கு சமூக புரட்சி, சமூக மாற்றம், சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று ஒவ்வொருவரும் உழைக்கிறார். உழைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மறக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்மிடமிருந்து தான் அந்த சமூக மாற்றம் ஆரம்பிக்கின்றது என்பது. அல்லாஹ் சொல்கின்றான், ஒரு சமூகத்துல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தனி மனிதர்கள் மாற வேண்டும். தனி மனித மாற்றமே சமூக மாற்றத்தின் மிக முக்கியமான அடிப்படை என்பதை மறந்தவர்களாக நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் சொல்கின்றான், உள்ளத்தில் தனி மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் வராமல் நினைவூட்டல்களும் எதுவும் பயனளிக்கிறது. பண்பானவர்கள், எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு மிக முக்கியமான தலைப்பு, தனி மனிதன் தொடர்பான தலைப்பு. தனி மனிதர்கள் இந்த பண்பை அடைந்து கொண்டால் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை அடைய முடியும். அல்ஹம்துலில்லாஹ் என்கின்ற இந்த ஒரு வார்த்தை தான் தலைப்பாக எனக்கு இந்த சகோதரர் தந்திருக்கிறார். நான் புரிந்து கொண்டது என்னென்றால், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல், அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் என்கின்ற இந்த மிக முக்கியமான பண்பை கொண்டு நம்மளுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துதல். எந்த நிலையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்துறது. அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல். அல்லாஹ் நம்மை சோதித்து நம்மிடமிருந்து இருக்கக்கூடிய நிஅமத்துகளை அகற்றினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்துதல் என்கின்ற இந்த ஒரு அடிப்படை நம்முடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கத்ரை, விதியை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்வோம். குல்ல யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. அல்லாஹ் சொல்கிறார், குல்ல யுஸீபனா, எங்களுக்கு எதுவும் நடந்து விடாது, எங்களை எதுவும் பாதிக்காது. முஃமின்களுடைய பண்பாக அல்லாஹ் சொல்கிறார், இந்த உலகத்துக்கு கூறிவிடுங்கள், நீங்கள் எங்களுக்கு எதிராக எதை செய்தாலும் அது எங்களுக்கு எதுவும் செய்ய போவதில்லை. காரணம் என்னென்றால், நாங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய விதியை, அல்லாஹ்வுடைய கதிரை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்றோம். நல்லதோ தீயதோ இது அல்லாஹ்விடமிருந்து எங்களுக்கு வந்த சோதனை என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்பதை இந்த உலகத்துக்கு சொல்லிவிடுங்கள். அப்ப நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி சொல்லக்கூடிய பண்பு ஏற்படும் பொழுதுதான் இப்படியான மாற்றங்களை நாம் பார்க்க முடியும். அன்பானவர்களே, ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பதிவு செய்கின்றான், இதற்கு அப்படியே நேர் எதிரான நிலைப்பாடு. அல்லாஹ் சொல்கின்றான், வலக்கின்ன அக்ஸருஹும் லா யஷ்குரூன். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சொல்கின்றான், ஆனால் பெரும்பான்மையான கூட்டம் எனக்கு நன்றி செலுத்தாத நன்றி கெட்டவர்களாக தான் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கின்றான் என்றால் அதுல சத்தியம் இருக்கு, உண்மையில் அது அப்படித்தான். பெரும்பான்மையான மக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நிஅமத்துகளை அனுபவித்து விட்டு, அருட்கொடைகளை அனுபவித்து விட்டு, சுவைத்து விட்டு, ரசித்து விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மறந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள், நன்றி செலுத்தாதவர்களாக தான் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். நம்முடைய வாழ்க்கையில் அதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. அல்லாஹ் சொல்கிறார், உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சுவைத்த அனுபவித்த அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ண முடியாது. சொல்லக்கூடியது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு அளவாவது நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றோமா என்று நம்முடைய உள்ளத்தை நாம் கேட்டோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய உள்ளம் நமக்கு சொல்லும், நாம் நன்றி கெட்டவர்களாக தான் இருக்கின்றோம் என்று. ஐந்து வேளை தொழுகையை கூட சரியாக நம்மால் தொழ முடியவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்துறதுல மிக அடிப்படையான விஷயம். இந்த சமூகம் அதில் கூட மிக பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது. தொழவாங்க என்று அழைக்கக்கூடிய நிலைதான் நம்முடைய சமூகத்தினுடைய நிலை.
ஸலா என்பது ஃபலாஹ், வெற்றி. ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலாஹ். தொழுகை நோக்கி வாருங்கள், வெற்றியை நோக்கி வாருங்கள். இந்த உலகத்துக்கான வெற்றியும் மறுமைக்கான வெற்றியும் இருக்கக்கூடிய இடம் தொழுகைதான். ஆனால் அதை பற்றி நமக்கு மிகப்பெரிய கவலை என்றும் இல்லை. ஜும்ஆ தொழுகைக்கு வருகின்றோம், சிலரெல்லாம் ஈது தான் தொழுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். ஃபஜர் தொழுகை என்பது நம்முடைய சமூகத்துக்கு எட்டாத ஒரு கனியாகவே பல நாட்கள் பல வருடங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு சமூகம் இருந்தது, சஹாபாக்கள் என்ற ஒரு சமூகம் இருந்தது. தொழுகை என்றால் போர்க்களத்தில் கூட அவர்கள் தொழுவார்கள். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று பாங்கு சொல்லிவிட்டால் அவர்களுடைய வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு தொழுகைக்காக அவர்கள் வந்து விடுவார்கள். இப்படியான சமூகமாக நாம் இருக்கின்றோமா என்று கேட்டால் இல்லை. அதனாலதான் சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாத இந்த உள்ளம் நிச்சயமாக நிம்மதியை அடைந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், ஃபத்குரூனி அத்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நினைவு கூறாமல் நம்முடைய உள்ளம் நிச்சயமாக அமைதி அடையாது. அதற்கு நாம முதல்ல அல்லாஹ்வை நினைவு கூறுவோம். அல்லாஹ் சொல்கிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய உள்ளம் தான் நிச்சயமாக அமைதி அடையக்கூடிய உள்ளம். இன்னைக்கு அமைதியை தேடி அடைந்து கொண்டே இருக்கின்றோம், பொருளாதாரத்துக்கு முன்னாடி போய்கொண்டே இருக்கின்றோம். உலக ஆசைகளும் சுகங்களும் நம்மை கட்டி போட்டு வைத்திருக்கின்றது. ஆனால் அதுவெல்லாம் உள்ளத்தை அமைதிப்படுத்துமா என்று கேட்டால் இல்லை. அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய உள்ளமே நிச்சயமாக அமைதி அடைந்த உள்ளம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். அப்துர் ரஹ்மான் அஸ்-சஅதி என்று அழைக்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிஞர், ஒரு 100 வருடத்துக்கு முன்னாடி எழுதிய புத்தகம் தான் அஸ்ஸீரு இலல்லாஹி வ தாரில் ஆகிரா. அல்லாஹ்வை நோக்கிய பயணம், மறுமை நோக்கிய பயணம் என்ற இந்த புத்தகத்தினுடைய முதலாவது வரியில் அவர் சொல்லுவார், சஹிதல்லதீன தஜன்னபு சுபுல ரதா சுபுல ரதா வதயம்மமு லிமனாசிலிர் ரித்வான் என்று சொல்வார். சஹிதல்லதீன தஜன்னபு சுபுல ரதா, நிச்சயமாக இவர்களுடைய உள்ளம் அமைதியை அடைந்து விட்டது. சஆதத்தை, அமைதியை, சந்தோஷத்தை இந்த உள்ளம் அடைந்து விட்டது. எந்த உள்ளம் என்றால் தஜன்னபு சுபுல ரதா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த பாதைகளை அவர்கள் தடுத்துக் கொண்டார்கள். ஒரு மனிதனுடைய உள்ளம் அமைதி பெறுதுன்னா அதுக்கு மிக முக்கியமான முதல் குவாலிட்டி என்னன்னா, அல்லாஹ் எதை முஹர்ரமாத்தாக, எதை ஹராமாக அறிவித்தானோ அதை அந்த உள்ளம் ஹராமாக அறிவிக்க வேண்டும். அந்த உள்ளம் அதை வெறுக்க வேண்டும். அந்த உள்ளம் அதன் பக்கம் போகக்கூடாது. இப்படியான உள்ளம் படைத்தவர்கள் தான் சந்தோஷமாக வாழ முடியும்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வழிகாட்டுதல் எப்படி? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு விஷயத்தை நான் ஏவினால் அதை முடிந்த அளவுக்கு செய்யுங்கள். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், முடிந்த அளவுக்கு செய்யுங்கள். ஒரு விஷயத்தை நான் தடுத்து விட்டால், ஹராம் என்று சொல்லிவிட்டால் அதை உடனே விட்டு விடுங்கள். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியது. தஜன்னபு சுபுல ரதா, இதெல்லாம் தப்பான வழி தெரிந்து கூட அதற்கு நாம போனோம்னா அல்லாஹ்வுக்கு நாம நன்றி செலுத்தலைன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை நாம் அனுபவித்து விட்டு அல்லாஹ்வுக்கு துரோகம் செய்கின்றோம் என்று அர்த்தம். எத்தனை பேர் இன்னைக்கு நம்முடைய சமூகத்துல சினிமா வாசல்ல நின்று டிக்கெட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபவாஹிஷ்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அருவருப்பான விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அருவருப்பான விஷயத்தினுடைய ஒரு குவியல் தான் இன்றைய சினிமா. மாணவர்களே, சாக்கடையிலிருந்து நறுமணத்தை நம்மால் நுகர முடியாது. சினிமாவில் நான் நல்லதை எடுத்துக் கொள்கின்றேன் என்பதும் அது போலதான். இன்னைக்கு நம்முடைய சமூகம் அந்த சினிமாக்கு பின்னாடி தான் இருக்கு, நடிகர்களுக்கு பின்னாடி தான் இருக்கு, அழகான காட்சிகளுக்கு பின்னாடி தான் நம்முடைய சமூகம் நிற்கிறது. இளைஞர்களுடைய நிலை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல மோசமான விஷயங்களை இன்னைக்கு ஸ்டேட்டஸா வைக்கிறாங்க. இளைஞர்கள் மட்டும் இல்லை, வயசானவங்க கூட, நடுத்தரவாதிகள் கூட இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்க பள்ளிவாசல தொழுது வீட்டுக்கு போனா டிவி ஆன் பண்ணி அதுல என்னென்னலாம் ஹபாயித்துகள், மோசமான விஷயங்கள் இருக்குதோ அதையெல்லாம் உருவாக்கி கொள்வது. இன்ன ஸலாத்த கான, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். யானி இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். இந்த ஸலா என்பது மானக்கேடான அருவருப்பான விஷயங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும் கேடயம் என்று சொல்கின்றார். அப்ப தொழுகிறோம், போய் அந்த மானக்கேடான விஷயத்தை தான் செய்யறோம்னா நம்மளுடைய தொழுகை சரியில்லை, நம்ம அல்லாஹ்வுக்கு சரியாக நன்றி செலுத்தலை அப்படிங்கிறதாக தான் பொருள். பண்பானவர்களே, நம்மளுடைய உள்ளம் பக்குவப்படாமல், நம்மளுடைய உள்ளம் ஹராமை வெறுக்காமல் நாம உண்மையிலேயே நல்ல அமைதியை பெற முடியாது. ஒத்தயம்மமு லிமனாசிலிர் ரித்வான் அவர் சொல்றார். அப்துல் ரஹ்மான் சஅதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த இரண்டாவது பகுதி ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் எதை நமக்கு ஏவி இருக்கின்றானோ அதை அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய பண்பும் மிக மிக முக்கியமானது. அன்பானவர்களே, அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்யக்கூடிய அடிப்படைகள் மிக முக்கியமான அடிப்படைகள். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்யறதுங்கிறது நாவளவில் லிப் சர்வீஸ் சொல்லுவாங்கல்ல, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றது. அல்ஹம்துலில்லாஹ் எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, பாய் எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ஏதோ இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்க்கும் சம்மந்தமே இல்லை. ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை கொடுத்தாலும் நான் நன்றி சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் அல்ஹம்துலில்லாஹ்வுடைய அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறது உள்ளத்திலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஏன் நமக்கு இந்த மாதிரியான வார்த்தைகள் வருகிறது என்றால், நம்முடைய வாழ்க்கையில பாவங்களை சாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றோம், நன்மையான காரியங்கள்ல பொழுதுபோக்காக இருக்கின்றோம். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை. அதனாலதான் நம்முடைய உள்ளத்திலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் என்கின்ற வார்த்தை சாதாரணமாக வருவது இல்லை அப்படிங்கிறதாக நாம பார்க்க முடியும். பண்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி சொல்லக்கூடிய உள்ளமாக நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துவது மிக அவசியமான ஒன்று. அதுவும் இந்த சூழலில் முஸ்லிம்கள் எங்கு திரும்பி பார்த்தாலும் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் எங்கு பார்த்தாலும் இஸ்லாத்தை பற்றி அசிங்கமான மோசமான விஷயங்கள். இன்னைக்கு இஸ்லாமோபியா ஒரு போபியாவை உருவாக்கியிருக்காங்க. இஸ்லாம் என்றால் அது தவறானது, தீவிரவாதி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம், மதம். இஸ்லாம் என்பது டேஞ்சரான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி பரப்பி இருக்கிறாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் முஸ்லிம்கள் தான். மிக மிக முக்கியமான காரணம் நமக்கு எதிராக இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை விட முஸ்லிம்களுடைய வாழ்க்கை முறை இன்னைக்கு மாறி இருக்கு. ஆரம்ப காலத்திலிருந்து இஸ்லாத்திற்கு எதிரான போர்க்கொடிகள், இஸ்லாத்திற்கு எதிரான விஷயங்கள் தொடர்ந்து இருந்துதான் இருக்கு. ஆனால் அந்த முஸ்லிம்கள், அந்த காலத்துல வாழ்ந்த அந்த முஸ்லிம்கள் வெற்றியாளர்களாக இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நாம பயந்து ஒடுங்கி இருக்கிறதுக்கான காரணம், இன்னைக்கு நாம அப்படி எங்களை சொல்லிவிடுவானோ அப்படின்னு நினைத்து பயப்படக்கூடிய காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு தாடி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவுஃபுல் லிஹா, தாடியை வளர விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய சமூகத்துல எத்தனை பேரு ஆண்கள் தாடி வச்சுக்கிறோம்? கேட்டால் இல்லை. தெளிவான கட்டளை இருக்கின்றது, தாடியை வளர விடுங்கள். ஆனா தாடியை நாம் என்ன பண்றோம்? ஏதாவது ஒரு காரணம் காட்டி அந்த தாடியை குறைத்து விடுகின்றோம், அழித்து விடுகின்றோம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, இல்ல நம்மளுடைய சூழல் சரியில்லை, நம்ம வாழக்கூடிய சூழல் சரியில்லை, நம்மளை வேற மாதிரி பார்த்துருவாங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சந்தோஷத்தை திருடிய தருணம். சந்தோஷம் நம்மை விட்டு போன தருணம், திருப்தி நம்மை விட்டு போன தருணம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்காக இல்லை, அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்காக இல்லை, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய அந்த வாழ்க்கையில நாம இல்லை. இது ஒரு உதாரணம் தான். இப்படி பல உதாரணங்களை நம்மளால சொல்ல முடியும். அப்ப அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னால் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துவதில் தான் இருக்கின்றது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒன்றை தடுத்து விடு என்று சொன்னால் அதை முழுமையாக தடுத்து விடுவதில் தான் சந்தோஷம் இருக்கின்றது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து வந்து நமக்கு ஒரு நலவை நாடுகின்றார்கள் என்றால், நலவு செய்ய வேண்டும் என்று நாடுகிறார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய கதிர் அல்ல அது இல்லைன்னா, விதியில் அது இல்லைன்னா அவங்களால செய்து கொள்ள முடியாது.
அதுபோல எல்லோரும் சேர்ந்து நமக்கு ஒரு தீங்கை நாடுகின்றார்கள் என்றாலும் நிச்சயமாக அவர்களால் செய்து கொள்ள முடியாது. எதுவரைக்கும்னா அந்த தீமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கதிரில், அதாவது நம்முடைய விதியில் வைத்திருந்தாலே தவிர. அப்ப இப்படியான ஈமான் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எதற்காக பயப்பட வேண்டும்? இப்படியான ஈமான் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எதை நினைத்து தயங்க வேண்டும்? அல்லாஹ் ஒன்றை சொல்லியிருக்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள். எப்படி எது உங்களுக்கு தடையாக வந்தது? பொருளாதாரம் தடையாக வந்ததா? உங்களுடைய சேஃப்டி தடையாக வந்ததா? அல்லாஹ் தானே பொருளாதாரத்தை தரான். ஒவ்வொரு ரஸ்ஸாக் அல்லாஹ் தானே நமக்கு ரஸ்ஸாக், அல்லாஹ் தானே நமக்கு உணவளிக்கக்கூடியவன். இந்த உலகத்துல வேற யார் நமக்கு உணவளிக்கக்கூடியவன்? இதெல்லாம் ஈமான் கொண்ட ஒரு சமூகம் எப்படி வாழ வேண்டும்? சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? எந்த நிலையிலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னாவை உயர்வாக கருதினார்கள். இன்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை உயர்வாக கருதாத ஒரு சமூகம் இன்னைக்கு முஸ்லிம் சமூகமாக இருக்கு. குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். எழுப்பப்பட்ட சமூகத்தில் சிறந்த சமூகம் நீங்கள் தான் என்று அல்லாஹ் சொல்கிறார். எதற்காக இந்த கிரேட் நமக்கு கொடுக்கப்பட்டுச்சு? அல்லாஹ்வுடைய தூதருக்காக. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னாவை பின்னாடி தூக்கி போட்டு வெற்றியை நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம். வெற்றி எப்படி கிடைக்கும்? வமா ஆதாக்கும் ரஸூல் ஃபகுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உங்களுடைய தூதர் எதை தந்தாலும் எடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய தூதர் எதை விட்ட சொன்னாலும் விட்டுக் கொள்ளுங்கள். தனி மனிதனாக நம்மளுடைய நிலைப்பாடு என்ன? சுன்னாவை நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகின்றோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள் என்றால் அதை உயிருக்கு மேல் நேசிக்கின்றோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒன்றென்றால் உண்மையிலே நம்முடைய உள்ளம் துடிக்கும். ஆனா உண்மையான துடிப்பு எது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி ஒருத்தன் யாராவது தப்பா பேசிட்டான்னு சொன்னா நம்ம போராட்டம் பண்றோம், அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா உண்மையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னாவை பாதுகாக்கிறது தான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னாவை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னாவை ஹயாத்தாக்காமல் நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து அப்படின்னு உணர்வு ரீதியாக பேசுவது மட்டுமே நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பை நமக்கு அன்பை இருக்குது என்பதை வெளிப்படுத்தி காட்டாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னாவை இந்த உள்ளம் ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக இந்த உள்ளம் அமைதி அடையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஆயத்துகள் இந்த உள்ளத்தை அமைதிப்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்தி வாழும் பொழுது மட்டும்தான் நாம இந்த உலகத்துல அழகான முறையில வாழ முடியும், சந்தோஷமான முறையில வாழ முடியும், அச்சமின்றி வாழ முடியும், வெற்றி பெற்று வாழ முடியும். மிக முக்கியமான அடிப்படை, நம்முடைய உள்ளம் இதை புரிந்து கொள்ளவில்லை என்றால், நம்முடைய செயல்பாடுகள் சரியில்லை என்றால் அல்லாஹ் நம்மை சோதிக்கத்தான் செய்வார். லஅல்லஹும் யர்ஜஊன் அல்லாஹ் சொல்கிறான். இந்த சோதனை எதுவரை தொடரும் என்றால், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீளும் வரை, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவின் பக்கம் மீளும் வரை உங்களை நாங்கள் தொடர்ந்து சோதித்துக் கொண்டுதான் இருப்போம். ஒரு வகையான சோதனை உங்களை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். சோதனை என்பது இன்னைக்கு நம்ம பார்க்க முடியாத சோதனைகள், அதாவது நம்மளுடைய கண்களால் பார்க்க முடியாத சோதனை. பலஸ்தீன் என்ன நடந்துட்டு இருக்குது, பல பகுதிகளிலும் என்ன நடந்துட்டு இருக்குது, இந்தியா போல இருக்கக்கூடிய இந்த நாடுகள் என்ன நடந்துட்டு இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதனாலே சோதிக்கப்படுகிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உம்மத் என்பது கல் புனியான், ஒரு கெட்டடம் போல. இந்த உம்மத் ஒரு கெட்டடம் போல, கல் ஜஸத் ஒரு உடம்பு போல. நபிசார் சொன்னாங்க, கல் புனியான் சொன்னாங்க, இன்னொரு இடத்துல கல் ஜஸத் என்று சொன்னாங்க. ஒரு உடம்பு போல. இந்த உடம்புல ஒரு இடத்துல பாதிப்பு வந்துச்சுன்னா அந்த உடம்பெல்லாம் காய்ச்சலால் அவதிப்படுகின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ்வை மொழிந்தால் அவன் என்னுடைய சகோதரன், அவனுக்கு ஒரு பிரச்சனை, அந்த உடம்பு வலிக்குது, இந்த வலியை உணர்கின்றது. அது அப்படித்தான் உணரும். காரணம் என்றால் இந்த சமூகம் அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. அது போல்தான் நம்ம செய்யக்கூடிய பாவங்களும் நம்மளுடைய சமூகத்தை பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். நாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி இல்லாமல் மனோ இச்சையின் அடிப்படையில் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையும் பிற மக்களை பாதிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம நல்லா இருந்தோம்னா அதுவும் பிற மக்களை மாற்றத்தை ஏற்படுத்தும். இது ஒரு குடும்பம், இது ஒரு உடம்பு மாதிரி, இது ஒரு பில்டிங். ஒரு செங்கல் ஓட்டையா இருந்தா அந்த பில்டிங் ஓட்ட பில்டிங் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் நமக்கு வழிகாட்டினாங்க. ஆகவே இந்த உரையை முடிக்கக்கூடிய நிலையில நான் இருக்கிறேன். மூன்று விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்தல் என்பது மூன்று அக்ஸாமுல, யானி மூன்று அன்வாக்கள் இருக்கின்றது, வகைகள் இருக்கின்றது. முதல்ல என்னன்னு சொன்னா, நம்முடைய உள்ளத்தினால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. உள்ளத்தினால் நன்றி செலுத்துறதுன்னா உள்ளத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ளுதல், உள்ளம் புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு நாவினால் அதை மொழிய வேண்டும். சுப்ஹானல்லாஹ் சொல்றது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது, அல்லாஹ் அக்பர் சொல்றது. காலை பொழுதை அடைந்தால் காலை திக்ர்களை ஓதக்கூடிய சமூகமாக நாம் இருக்கின்றோமா என்றால் இல்லை. எத்தனை பேர் நம்முடைய சமூகத்துல சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்று ஒரு பெரிய ஒரு பெரிய கேடயம் இருக்கின்றது, சொர்க்கத்துக்கான டிக்கெட் இருக்குதுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலையில் ஒரு மனிதன் சய்யிதுல் இஸ்திக்ஃபாரை ஈமானோடு ஓதினான். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த துஆவை யார் ஈமானோடு ஓதுகிறார்களோ, அர்த்தம் புரிந்து ஈமானோடு, யா அல்லாஹ் நீ என்னை படைத்திருக்கிறாய், நான் உன்னுடைய அடிமை, யா அல்லாஹ் உன்னுடைய நியமத்துகள் அனைத்தையும் சுவைத்துக் கொண்டுதான் இந்த பாவங்களை செய்தேன், யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை நான் ஒத்துக்கொள்கின்றேன், நீ என்னுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், ஆதலால் பாவங்களை மன்னித்து விடு என்கின்ற இந்த துஆவை அர்த்தத்தோடு ஒரு மனிதன் ஓதினான் என்றால், காலை பொழுதில் ஓதினான், அதாவது அந்த சாயங்காலம் அடையிறதுக்குள்ள மாலை அடையிறதுக்குள்ள அவனுக்கு மரணம் வந்துச்சுன்னா அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான், சொர்க்கத்துக்கு நேரடியாக போகிறான். மாலை பொழுது அதை ஓதுறார், அடுத்த நாள் காலைக்குள்ள அவருக்கு மரணம் வந்தால் அவர் சொர்க்கத்துக்கு போகிறார். இதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா என்ற கேள்வி நீ கேள்வி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை திக்ர் என்றே ஒரு பட்டியலை போட்டுக்கிறார். ஒவ்வொரு திக்ரையும் நீங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய மகத்துவம் வெளிப்படும். அல்லாஹ் யார், எனக்கும் அல்லாஹ்வுக்குமான தொடர்பு என்ன, எப்படி உடன்படிக்கைகள் ஏற்படுகின்றது, நானும் அல்லாஹ்வும் உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கின்றோம். யா அல்லாஹ் உனக்கு கட்டுப்பட்டவனாக இருக்கின்றேன், காலை பொழுது அடைந்து விட்டேன், யா அல்லாஹ் இந்த கால பொழுதுல எனக்கு எல்லா பரக்கத்தையும் நீ செய்ய அல்லாஹ், எல்லா ரஹ்மத்தையும் செய்யு அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அப்போ காலை திக்ர் என்பது நாவினால் செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு செலுத்தக்கூடிய சுக்ருல மிக முக்கியமான ஒன்று காலை மாலை திக்ர் என்பது. இது போல திக்ருகளை நம்மளுடைய நாவினால் சொல்லிக்கொண்டே இருக்கும். இதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய கேடயம். ஒரு அராபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு வந்து ஷரியத் இந்த மார்க்கம் மிக கடுமையாக இருக்கின்றது, மிக கடினமாக இருக்கின்றது, என்னால் தொழ முடியல, என்னால சரியாக இருக்க முடியல, மார்க்கம் கடினமாக இருக்கு. இன்னைக்கு சமூகத்துல அதான் பெரிய பிரச்சனை. என்ன சொன்னா அது என்னால முடியல, கஷ்டமா இருக்குது, டிவி பார்க்கறத விட முடியல, சிகரெட் குடிக்கிறத விட முடியல, இசை கேட்கறதை விட முடியல, கண்டதை பார்க்கறது என்னால விட முடியல, நன்மையான காரியத்துல எனக்கு ஆர்வம் இல்லை. இதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை. இந்த மார்க்கம் சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நான் நிலையாக இருக்க முடியல அப்படிங்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இப்படியான ஒரு கேள்வியை அவர் கேட்கின்றார். தீர்வு சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில் தீர்வு சொன்னாங்க. லா யஸாலு லிசானுக ரத்பம் பிதிக்ரில்லாஹி தஆலா. உங்களுடைய நாவுகளை அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு நனைத்துக் கொண்டே இருங்கள். அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டே இருங்கள். சுப்ஹானல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று சொன்னாங்க.
நம்மளுடைய வாழ்க்கையில அந்த ஃபஜ்ர் தொழ முடியலையா, அல்லாஹ்வை அதிகமா திக்ர் செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். சுப்ஹானல்லாஹ் அதிகமா சொல்லக்கூடியவர்களா இருக்கணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதிகமா சொல்லக்கூடியவர்களா இருக்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமா சொல்லக்கூடியவர்களா இருக்கணும். ஒரு முக்கில் உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் அல்லாஹ்வுக்காக உலகத்தை மறந்து அல்லாஹ்வுடைய தியானத்திலும் திக்ரிலும் ஈடுபடக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்றால் ஃபஜ்ர் தொழுகைக்கு அல்லாஹ் கூட்டு வந்து நிப்பாட்டுவான். ஃபஜ்ர் தொழுகையில ஃபஜ்ர் தொழுகையிலே இருக்கு. அதுக்கு என்ன எடுத்தோம், என்ன தீர்வை இஸ்லாம் சொல்லுகிறது? தொழுகையில் பொழுதுபோக்காக இருக்கின்றோம், பாவ காரியத்துல விடுறதுக்கு நம்ம பொழுதுபோக்காக இருக்கின்றோம். கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி கொள்ற, எத்தனை வருஷம் குறைச்சி கொள்வீங்க? புகை பிடிக்கக்கூடியவர்கள் நினைக்க வேணாமா, வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஆனால் அதை தான் நாம தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். பாவ காரியங்களை ஈடுபடும் பொழுது ஒரு வகையான உள்ளத்துல இன்பம் ஏற்படுகின்றது, வெறுப்பெல்லாம் ஏற்பட வேண்டும். சினிமா பார்ப்பது தப்புதான், இசை கேட்பது தப்புதான், அரைகுறை ஆட்சி அந்த நடனங்களை பார்ப்பது தப்புதான், தவறான விஷயங்களை பார்ப்பது தப்புதான், எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்முடைய உள்ளம் அதை வெறுக்கவில்லையே, உள்ளம் விரும்புகின்றது அல்லவா? அந்த ஒரு முறை இந்த படத்தை பார்த்துக்கிறேன் அப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன? உள்ளம் அதை விரும்புகின்றது. பண்பானவர்கள், நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுக்கு நாம சுக்குர் செய்யணுங்கிறது இல்லை, நம்மளுடைய நாவல் அது வெளிப்படலை. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க. மூன்றாவதாக மிக முக்கியமானது இருக்குது, நம்மளுடைய உடல் உறுப்புகள் சுக்குர் செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தொழுகை மற்றும் எல்லா இபாதத்துகளையும் செய்யக்கூடியது தான் உடல் உறுப்புகளால் நாம் செய்யக்கூடிய இபாதத் சுக்குர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாவளவிலும் உள்ளத்தாலும் உடல் உறுப்புகளாலும் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த உரையுடைய மிக முக்கியமான சுருக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை நாம கேட்டோமோ அதை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை எனக்கு உங்களுக்கும் தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு ஷுக்ர் செய்யக்கூடிய, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம புகழ்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை மாற்றுவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.